அருமையானவர்களே, மற்றொரு சத்தியவசனம் நிகழ்ச்சியிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நாம் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளிலே நாம் ஒரு கதையோடு இந்த தியானத்தை ஆரம்பிக்க விரும்புகின்றேன். ஒரு குழந்தை வழமையாக தன்னுடைய தகப்பனுக்கும் தாய்க்கும் நடுவிலே பாதுகாப்பாய் படுத்து உறங்கும். ஆனால் அன்றைய தினத்திலே அதன் தாய் அதன் பக்கத்திலே இல்லை. அந்த தாய் பிரசவத்துக்காக அடுத்த குழந்தைக்காக வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றாள். எனவே தகப்பன் மட்டுமே அந்த குழந்தையின் அருகில் படுத்திருக்கின்றார். திடீரென இரவின் நடுவிலே அது விழித்து கொண்டதும் அம்மாவை தேடி அது அழ ஆரம்பிக்கிறது. உடனே அதன் தகப்பன், மகளே, நீ பயப்படாதே, நான் பக்கத்திலே இருக்கிறேன் என்று சொல்லி அந்த குழந்தையை ஆறுதல் படுத்தினார். உடனே அந்த குழந்தை, அப்பா, நீங்கள் என் அருகில் தான் இருக்கிறீர்களா? எனக்கு எல்லாம் பார்க்க இருட்டாய் இருக்கிறது, நீங்கள் என் அருகில் தான் இருக்கிறீர்களா என்று மறுபடியும் கேட்டதா. உடனே அதன் தகப்பன், ஆம் மகளே, நான் உன் அருகில் தான் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த குழந்தையை ஆறுதல் படுத்தினார். உடனே குழந்தை மறுபடியும் சொன்னதாம், அப்பா, என்னால் உங்களை பார்க்க முடியவில்லை, நீங்கள் இங்கேதான் இருக்கிறீர்களா என்று சொல்லி மறுபடியும் அந்த குழந்தை கேட்டதாம். உடனே அதன் அப்பா, ஆம் மகளே, உன்னால் என்னை பார்க்க முடியாவிட்டாலும் நான் உன்னை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன் என்று சொல்லி அந்த குழந்தையை ஆறுதல் படுத்தினாராம். ஆம் பிரியமானவர்களே, அநேக நேரங்களிலே வாழ்க்கையிலே நாம் சொல்லொன்னா துயரத்துக்கூடாக போகும் பொழுது நாம் இதே விதமான பயத்துக்குள்ளாகவும் தனிமை உணர்வுக்குள்ளாகவும் போவது வழக்கம். நாங்கள் எங்களுடைய கஷ்டத்தின் மத்தியிலே துன்பத்தின் நடுவிலே நாங்கள் நடக்கும் பொழுது எல்லோருமே எங்களை கைவிட்டது போல கடவுளும் எங்களை கைவிட்டு விட்டாரோ என்ற அந்த உணர்வோடு நாங்கள் வாழ்வது வழக்கம். எப்படியாக அந்த குழந்தை அந்த இருட்டின் நடுவிலே யாரையும் காணாமல் தனிமையிலே பயத்தோடு இருந்ததோ அதே உணர்வு அநேக நேரங்களிலே நமக்கும் வருவதுண்டு. இது சாதாரணமான ஒரு காரியம். ஏனென்றால் வேதாகமத்திலே கூட அநேக தேவனுடைய பக்தர்கள் இந்த விதமான தனிமை உணர்வுக்கூடாக பயத்துக்கூடாக போனதை நாம் வேதாகமத்திலே பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் நாம் இன்றைய நாளிலே வேதத்திலே நாங்கள் வாசிக்க இருக்கின்றோம். பதிமூன்றாம் சங்கீதத்திலே முதல் இரண்டு வசனங்கள் இப்படியாய் சொல்லப்படுகிறது. அந்த வசனங்கள் ஒரு மனிதனின் உள்ள குமுறல்களை நாங்கள் பார்க்கின்றோம், உள்ளத்தின் வேதனையை பார்க்கின்றோம். இப்படியாய் அது ஆரம்பிக்கிறது. கர்த்தாவே, எத்தனை காலத்திற்கு மறந்திருப்பீர்? என்னை நீர் நிரந்தரமாய் மறந்து விடுவீரோ? எத்தனை காலத்திற்கு நீர் உமது முகத்தை என்னிடமிருந்து மறைத்துக் கொள்வீர்? எத்தனை காலத்திற்கு நான் என் எண்ணங்களுடன் போராடி கொண்டு தினம் தினம் என் இதயத்தில் துயரத்தோடு இருக்க வேண்டும்? எத்தனை காலத்திற்கு என்னுடைய பகைவன் என்னை வெற்றி கொள்வான் என்பதாக வாசிக்கின்றோம்.
இந்த மனுஷனுடைய புலம்பலை பார்க்கின்றோம். அவன் தன்னுடைய வேதனையை புலம்பலாக வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். அவனுடைய இந்த புலம்பலிலே கிட்டத்தட்ட நான்கு முறை எத்தனை காலத்திற்கு நான் இந்த வேதனையை அனுபவிக்க வேண்டும், இன்னும் எவ்வளவு காலத்துக்கு நான் இந்த துயரத்துக்குள்ளாக போக வேண்டும் என்று சொல்லி மறுபடியும் மறுபடியும் அவன் கேட்பதை நாங்கள் பார்க்கின்றோம். கிட்டத்தட்ட அவனுடைய வாழ்க்கையிலே அவனது வேதனையின் உச்ச கட்டத்திற்கு, இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டது போல அவனுடைய கேள்வி அமைந்திருக்கிறது. இன்னும் எத்தனை காலத்துக்கு நான் இந்த வேதனையை அனுபவிக்க வேண்டும்? வழமையாக ஒரு குழந்தையை நாம் தூர இடத்திற்கு அழைத்துச் செல்வோம் என்று சொன்னால் அந்த குழந்தை ஒரு கட்டத்திலே பொறுமை இழந்துவிடும். அப்பொழுது அந்த குழந்தை கேட்கின்ற கேள்வி, இன்னும் எவ்வளவு தூரம் அப்பா நாங்கள் போக வேண்டும், இன்னும் எவ்வளவு தூரம் நாங்கள் போக வேண்டும், நாங்கள் போய் சேர வேண்டிய இடத்திற்கு இன்னும் எவ்வளவு நேரம் எடுக்கும் என்று சொல்லி நம்மை கேள்வி கேட்க ஆரம்பிக்கும். கிட்டத்தட்ட அதே விதமாக இந்த தேவ பக்தனுடைய கேள்வி அமைந்திருக்கிறது. இன்னும் எத்தனை காலத்துக்கு நான் இந்த வேதனையை அனுபவிக்க வேண்டும்? ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை அந்த விதமான ஒரு துயரத்துக்குள்ளாக நீங்கள் போய் கொண்டிருக்கக்கூடும். இன்னும் எத்தனை காலத்திற்கு நான் இந்த வேதனையை அனுபவிக்க வேண்டும்? இரண்டாவதாக இந்த மனுஷன் இந்த வேத பகுதியிலே என்னை மறந்து விட்டீரோ, உமது முகத்தை மறைத்து கொண்டீரோ என்று கேட்கின்றான். வேதனை கூடாக போகும் பொழுது கடவுள் நம்மை மறந்து விட்டாரோ, அவர் தம்முடைய முகத்தை திருப்பிக் கொண்டாரோ, மறைத்து கொண்டாரோ என்று சொல்லியெல்லாம் நம்முடைய உள்ளத்திலே கேள்வி வருவதுண்டு. கிட்டத்தட்ட அந்த விதமாகத்தான் அவனுடைய எண்ணம் அமைந்திருக்கிறது. கடவுள் என்னை கைவிட்டு விட்டாரோ என்ற ஒரு கேள்வி அவனுடைய வாழ்க்கையிலே வருகிறது. ஏன் மறுபடியும் மறுபடியும் அவனுடைய ஜெபத்திற்கு பதில் இல்லாத சந்தர்ப்பத்திலே கடவுளே என்னை கைவிட்டு விட்டாரோ, மறந்து விட்டாரோ என்பது போல அவனுடைய கேள்வி அமைந்திருக்கிறது. மூன்றாவதாக நாங்கள் பார்க்கின்ற காரியம், அவன் தனிமையிலே இருப்பதாக உணர்கின்றான். இதை நாம் எப்படி அறிந்து கொள்கின்றோம்? நான் என் எண்ணங்களுடன் போராடிக்கொண்டு தினம் தினம் என் இருதயத்தின் துயரத்தோடு இருக்கிறேன் என்று சொல்லி சொல்கின்றான். ஆம் பிரியமானவர்களே, அவன் அவனுக்குள்ளே அவனுடைய எண்ணத்தோடு போராடி கொண்டிருக்கின்றான். அவனுடைய வேதனைகளையும் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் பகிர்ந்து கொள்ள யாருமே இல்லாத ஒரு தனிமை உணர்வோடு அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஒருவேளை துயரத்துக்குள்ளாக போகும் பொழுது இந்த விதமான உணர்வுக்குள்ளாக போவதெல்லாம் சர்வ சாதாரணமான காரியம். ஒருவேளை யாராவது உங்களை கைவிட்டு விட்டதினாலோ அல்லது ஏதோ ஒரு வாழ்க்கையிலே சொல்லொண்ணாத பிரச்சனையின் காரணமாக காரணமாகவோ ஒரு துன்பத்தின் காரணமாகவோ ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு துயரத்துக்குள்ளாக போய் கொண்டிருக்கிறீர்களா? கடவுளே உங்களை கைவிட்டது போல, கடவுள் உங்களை மறந்து விட்டது போல நீங்கள் தனிமை உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருப்பதாக உணர்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இன்னும் எத்தனை காலத்துக்கு நான் இதோடு போராடி கொண்டிருக்க வேண்டும்? இந்த வியாதியோடு நான் இன்னும் எத்தனை காலம் நான் போராட வேண்டும்? இந்த கஷ்டங்களோடு நான் இன்னும் எவ்வளவு காலம் போராட வேண்டும் என்ற கேள்வியோடு கூட இருக்கிறீர்களா? இரண்டாவதாக இந்த மனுஷனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய வேதனையின் மத்தியிலே அவனுடைய வேண்டுதலை பார்க்கின்றோம். அவனுடைய ஜெபம் எப்படியாக அமர்ந்திருந்தது? மூன்றாம் வசனம் இப்படியாக சொல்கின்றது, என் இறைவனாகிய கர்த்தாவே, என்னை நோக்கி பார்த்திடுவீர், எனக்கு பதில் தந்திடுவீர், என் கண்களில் ஒளி வீச செய்திடுவீர், இல்லையேல் நான் மரணத்தின் மீளா உறக்கம் கொண்டிடுவேன் என்று சொல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆம், கடவுள் தன்னை விட்டு தூரம் போய்விட்டது போல அவன் உணர்ந்தாலும் அவன் கடவுளை விடாமல் பிடித்துக் கொள்வதை பார்க்கின்றோம். ஆண்டவரே, நீர் என்னை நோக்கி பார்த்தருள்வீர் என்று சொல்லி முதலாவது கேட்கின்றான். என்னை இந்த வேதனையிலிருந்து எனக்கு விடுதலை தந்தருளும், எனக்கு பதில் தந்தருளும் என்று சொல்லி அவனுடைய காரியம் ஒரு ஜெபமாக மாறுவதை பார்க்கின்றோம். புலம்பிக் கொண்டிருப்பதினாலே பிரயோஜனம் இல்லை, நம்முடைய வேதனைகளையே நினைத்துக் கொண்டிருப்பதினாலே பிரயோஜனம் இல்லை. அவன் தன்னுடைய புலம்பலை ஒரு ஜெபமாக மாற்றுகின்றான், தன்னுடைய வேதனையை ஒரு பிரார்த்தனையாக மாற்றுகின்றான். ஆண்டவரே, நீர் எனக்கு பதில் தந்தருளும், உம்முடைய முகத்தை என்னை நோக்கி திருப்பி அருளும், என்னை நோக்கி பார்த்தருளும், இல்லை என்று சொன்னால் நான் மரணித்து விடுவேன் என்பதாக அவன் சொல்கின்றான். அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டதை போல உணர்கின்றான். எனவே ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதாக அவனுடைய பிரார்த்தனை அமைந்திருக்கிறது. அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை இந்த விதமாக இனிமேல் எனக்கு நம்பிக்கையே இல்லை, இனி மரணம் ஒன்றுதான் என்னுடைய வாழ்க்கையிலே முடிவு என்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையிலே வர முடியும். ஆம், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே இடைப்படும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மாற்றப்பட முடியும். அதனால்தான் நாங்கள் இந்த பகுதியிலே கடைசியாக நாங்கள் இப்படியே நாங்கள் பார்க்கின்றோம். என்ன பார்க்கின்றோம்? இந்த வேத பகுதியிலே ஐந்தாம் வசனம் இப்படியாய் சொல்கின்றது, ஆனால் நானோ உமது நிலைமாறாத அன்பில் நம்பிக்கையாயிருக்கிறேன். என் இருதயம் உமது இரட்சிப்பில், அதாவது நீர் தரப்போகும் விடுதலையில் மகிழ்ச்சி அடைகிறது. கர்த்தர் எனக்கு நன்மை செய்திருக்கிறார், அதனால் நான் அவருக்கு துதி பாடுவேன் என்று சொல்லி வேதனையின் மத்தியிலே அவர் தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துவதை பார்க்கின்றோம். ஆம் பிரியமானவர்களே, வேதனையின் நடுவிலே நம்பிக்கையை வெளிப்படுத்துவது அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல. வேதனையின் மத்தியிலே நமக்கு புலம்பல் வரும், வேதனையின் மத்தியில் நமக்கு ஜெபம் வரும். ஆனால் இந்த மனுஷன் அதை விட ஒரு படி மேலாக அந்த வேதனையின் மத்தியிலும் தன்னுடைய விசுவாசத்தை அவர் அறிக்கை எடுக்கின்றார். நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன், அவருடைய நிலைமாறாத அன்பிலே நான் உறுதியாயிருப்பேன், கர்த்தர் எனக்கு விடுதலை தருவார் என்ற தன்னுடைய நிச்சயத்தை அவர் வெளிப்படுத்துகின்றார். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போய்கொண்டிருக்கிற வேதனை துன்பம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் உங்களுடைய அந்த இறுதி கட்டத்திலும் நீங்கள் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது இந்த நம்பிக்கையோடு நீங்கள் வாழ முடியும். ஆண்டவர் எனக்கு விடுதலை தருவார், ஆண்டவர் என்னை நோக்கி பார்ப்பார், ஆண்டவர் என்னை என்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மாற்றி போடுவார் என்று சொல்லி அந்த நம்பிக்கையுட்களாக நீங்கள் போக முடியும். பரிசுத்த வேதாகமத்திலே நம்முடைய கடவுளுக்கு ஒரு பெயர் உண்டு. அந்த பெயர் எல் ரோஹி என்று நாங்கள் பார்க்கின்றோம்.
எல்ரோஹி என்றால் காண்கின்ற தேவன் என்று அர்த்தப்படும். ஆம், நம்முடைய தேவன் நம்மை காண்கின்ற தேவன், நம்முடைய தேவன் நம்முடைய துயரங்களை பார்க்கின்ற தேவன், தேவன் நம்முடைய கஷ்டங்களை அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, அதிலிருந்து நமக்கு விடுதலை தரக்கூடிய தேவனாய் இருக்கிறார். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் என்னை காண்கிறாரா, தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டாரா, என்னை விட்டு தூரம் போய்விட்டாரா என்ற பலவிதமான கேள்விகளோடு புலம்பலோடு இருக்கலாம். ஆனால் அந்த சங்கீதக்காரனுடைய ஜெபத்தை போல நாங்களும் ஆண்டவரை நோக்கி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரை நோக்கி நாங்கள் கூப்பிடும் பொழுது நாங்கள் இந்த நம்பிக்கையோடு வர முடியும். ஆண்டவர் நம்மை காண்கின்ற தேவன், தேவன் நம்முடைய துன்பங்களை அறிந்திருக்கிற தேவன், தேவன் நம்முடைய இந்த கஷ்டங்களையும் காண்கின்ற தேவனாய் இருக்கிறார். அவர் எங்கோ தூரம் போய்விட்ட ஒரு தேவன் அல்ல என்ற நிச்சயத்தோடு நாங்கள் வர முடியும். அருமையானவர்களே, நாம் பார்க்கின்ற வானத்தில் இருக்கின்ற இந்த நிலா, அந்த நிலா மாதத்திலே ஒரு நாள் மறைந்துவிடும். அல்லது மேக கூட்டங்கள் நிறைந்திருக்கும் பொழுது அதை நம்ம கண் நம்முடைய கண்களினாலே பார்க்க முடியாது. ஆனால் நாம் நம்முடைய கண்களினாலே பார்க்க முடியவில்லை என்பதற்காக அந்த நிலா அந்த வானத்திலே இல்லை என்று நாம் சொல்லிவிட முடியாது. அதே போலதான் கடவுளை நம்முடைய பிரச்சனையின் நடுவிலே பார்க்க முடியவில்லை, அவர் நம்முடைய பிரச்சனைகளின் நடுவிலே நம்முடைய ஜெபத்தை கேட்கவில்லை என்பதற்காக கடவுளே இல்லை என்ற முடிவுக்கு நாம் வந்துவிட முடியாது. ஆண்டவருக்குள்ளே நாம் நிச்சயம் நம்பிக்கையோடு உறுதியோடு இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் தேவன் நம்மை காண்கின்ற ஒரு தேவனாய் இருக்கிறார். எனவே அந்த காண்கின்ற தேவனை நோக்கி நாம் ஜெபத்திலே ஏறெடுப்போமா? நம்முடைய துன்பங்கள், பாடுகள், வேதனைகளை ஏறெடுக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயம் நமக்கு விடுதலை தருகின்றவராய் இருக்கிறார்.